வணக்கம் மாணவர்களே, நாம் இந்த கிளாஸில் எடுத்துக்காட்டு 10.11 பார்க்க போகிறோம். எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் ஒரு சார்பு கொடுத்துருக்காங்க. எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ் காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது கொடுத்துருக்க எஃப் ஆஃப் எக்ஸுக்கு எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிக்கணும். ஒரு தடவை வகையிடணும். இதை பார்த்தீங்கன்னா 1 பை எக்ஸு அது வந்து ரூட்டுக்குள்ளார இருக்குது. இந்த டேம் ஃபுல்லாக ரூட்டுக்குள்ளார இருக்கிறதுனால இந்த சார்பு ஃபுல்லாக நம்ம வேறு சார்பாக மாற்றிக்கிட்டு நம்ம டிஃப்ரென்ஷியல் கண்டுபிடிக்கணும். இப்போ இங்கே இருக்க எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறத பார்த்தோம்னா இது எப்படி எழுதலாம்? கீழே ரூட்டு கீப் ரூட்டுல இருக்குது. அப்போ மேலே போணுச்சு அப்படின்னா இந்த x square plus x plus 1 அடுக்கில் 1/3 எழுதலாம். இது அப்படி கீழே பகுதியிலேருந்து மேலே கொண்டு போகணும் அப்படின்னா இந்த பவரில் உள்ள 1/3 அப்படிங்கிறது மைனஸ் ஆகிடும். மைனஸ் 1/3 ஆகிடும். X square plus x plus 1 இதை இப்படி எழுதிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ்னு எழுதிக்கலாம். அதாவது ஒரு தடவை வகையிட போகிறோம். இது எக்ஸ் பவர் என் ஃபார்முலா நமக்கு ஏற்கனவே தெரியும். எக்ஸ் பவர் என் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா n into x power n minus 1. அடுக்கில் என்ன இருந்தாலும் அது முன்னாடி வந்துடணும், அடுக்கில் 1 குறைக்கணும். அப்போ அடுக்கில் உள்ள மைனஸ் 1/3 முன்னாடி கொண்டு வந்துடுங்க. X square plus x plus 1 போட்டு பவரில் உள்ள மைனஸ் 1/3 போட்டு மைனஸ் 1 போட்டுக்கணும் முன்னாடி. மீண்டும் இந்த உள்ளார உள்ள x square plus x plus 1 நம்ம மீண்டும் வகையிடணும். அப்போ எக்ஸ் ஸ்கொயரை இந்த எக்ஸை 1 எல்லாத்தையும் எதாவது என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த எக்ஸால் டிஃப்ரென்ஷியல் பண்ணணும். இங்கே உள்ள டைமில் மைனஸ் 1/3 அப்படி எழுதிக்கலாம். இந்த ப்ராக்கெட்டில் உள்ள டைமை எழுதிட்டு அடுக்கில் மைனஸ் 1/3 மைனஸ் 1 இருக்குது. அதை சுருக்குனீங்க அப்படின்னா மைனஸ் 4/3 இன்ட்டு இந்த சார்பை இந்த எக்ஸால் நீங்கள் டிஃப்ரென்ஷியல் பண்ணீங்க அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர் அப்படிங்கிறது 2 எக்ஸாக மாறிடும். அடுக்கில் உள்ள 2 முன்னாடி வந்துடும். இந்த அடுக்கில் 2லேருந்து 1 குறைஞ்சதுன்னா 1. எக்ஸை எக்ஸை பொறுத்த வகையிடும்போது 1. இந்த 1 வகையிட்டோம்னா கான்ஸ்டன்ட்டு 0 ஆகிடும். அப்போ 2x plus 1 மட்டும்தான் இதை டிஃப்ரென்ஷியல் பண்ணால் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு இந்த டைம் மைனஸ் 1/3 அப்படியே வச்சுக்கிட்டு இந்த 2x plus 1 முன்னாடி எழுதியிருக்காங்க, இந்த டைமை பின்னாடி எழுதியிருக்காங்க. இவ்வளோ தான் நமக்கு தேவையான ஆன்சர்.